Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தேனு மனோகரை பார்த்து சொல்கிறாங்க, ஏங்க உங்கள் பொண்ணு ஃபோன் பண்ணி என்னமோ சொன்னாலாம், எனக்கு பிறந்த நாள் அன்னைக்கு கோயிலில் போய் அர்ச்சனைலாம் பண்ணிட்டு வந்தாலாம், ஆனால் எனக்கு நேரில் மட்டும் ஃபோன் பண்ணி ஒரு வாழ்த்து சொல்ல மாட்டாளாம். சோழன் வந்து மதிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கான் இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லவும், என்ன தேனு சொல்கிற, சோழன் ஃபோன் பண்ணானா? விடு தேனு, அவளுக்கு பிடிக்காத வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சோம், அதனால வந்து கோவப்பட்டு வீட்டை விட்டு போயிட்டா. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு கூட்டியாந்து அவ புருஷனை கொல்ல பார்த்த விஷயமும் தெரிஞ்சு போச்சு. அந்த கோபம் நம்ம மேலே இருக்கும்ல. சரி சரி விடு, என்னதான் இருந்தாலும் நம்ம பெத்த பொண்ணு தானே அவ அப்படின்னு சொல்றாரு. என்ன திடீர்னு பொண்ணு மேலே பாசம் திடீர்னு பொத்துக்கிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க தேனு. எனக்கே இந்த 2 நாளா என்னமோ தெரியல, அவளை பார்க்கணும் போலதான் என் மனசுக்கு தோணுச்சு. அதுக்கு தோதா அன்னைக்கு நீ ஃபோன் பண்ணதா வேற சொல்ற. இங்க பாருங்க, உங்க பொண்ணு மேல உங்களுக்கு பாசம் இருக்கலாம், நீங்க வேணா போய் அவளை மறந்துட்டு கூட நேரில் போய் பார்க்க கூட போகலாம். ஆனா நான் வரமாட்டேங்க. அவ என்னைக்கு வந்து என்னட்ட போனை போட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாளோ அன்னைக்கு தாங்க நான் அவள் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்றாங்க தேனு. சரின்னு சொல்லிட்டு நிலாவை பார்க்க நிலா வீட்டுக்கு மனோகர் வர்றாரு. இங்கே பல்லவனம்மாவுடைய உண்மையான குணம் எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற விஷயம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போகுது. தெரிஞ்சதும் பல்லவன் ரொம்பவே மனசு உடஞ்சு போறாரு. நம்ம அம்மாவா இப்படியெல்லாம் செஞ்சிருக்காங்க, பணத்துக்காக தான் அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்களா, பணத்தை திருடிட்டு போறதுக்காக தான் அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க, இது தெரியாம நம்ம மேல பாசத்தோட தான் வந்தாங்கன்னு நம்ம தப்பு கணக்கு போட்டுட்டோமேன்ட்டு உட்காந்து ஓன்னு அழுக ஆரம்பிக்கிறாரு. இனிமே இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்கக்கூடாது, இப்பயே வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுடைய பேக்க தூக்கி வெளியே விட்டறிகிறாரு பல்லவன் கோவத்தோட. அந்த அம்மா பேக்க தூக்கிட்டு வெளியே வர அந்த நேரம் பார்த்து மனோகர் உள்ள வர, அடி பாவி நீ இன்னுமா உயிரோட இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளைய பார்த்ததும் அவருக்கு கோபம் தலைக்கேறுது. இவர் சவுண்டு கேட்டு எல்லாரும் வெளியே ஓடியாடுறாங்க. ஓடியாந்தா மனோகரன் வந்து பல்லவன் அம்மாவை பார்த்ததுமே கன்னத்தை சேர்த்து ஓங்கி ஒரு அரை அரைஞ்சு, நில்லுடி அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே எதுக்குடி வந்த, இவ்வளவு நாள் எங்கடி போன, இருந்து செத்தையா உயிரோட இருக்கியா செத்துட்டியான்னு கூட எனக்கு தெரியாதுடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா பேசுறாரு பல்லவன் அம்மாவை பார்த்துட்டு. பல்லவன் அம்மா மனோகரனை பார்த்துட்டு கிடுகிடுன்னு நடுங்கி போகுது. ஐயோ கொஞ்ச நேரம் சென்று இவன் இந்த வீட்டுக்கு வந்திருக்க கூடாதா, நம்ம எஸ்கேப் ஆயிருக்கலாமே, ஏற்கனவே பணப்பிரச்சனையில வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டோம், இப்ப இவன் வேற வந்து நம்மளுடைய குட்டப்புறம் உடைச்சிருவானே, இப்ப எப்படி நம்ம தப்பிக்க போறோம்னு சொல்லிட்டு விடுங்க என் கைய அப்படின்னு சொல்லுவான். அவர் கையை கெட்டியா புடிச்சிடுறாரு. எங்கடி ஓட பாக்குற, நீ எப்படியோ தொலைடி, என் புள்ள என்னடி ஆன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதை கேட்டு வெளியில வந்து எல்லாரும் வேடிக்கை பார்த்தவங்களாம் அதிர்ச்சி ஆகுறாங்க. சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா, நடேசன் எல்லாருமே சாக்காகுறாங்க. என்ன ஏன் பிள்ளை எங்கன்னு கேட்கிறாரு. அப்ப பல்லவன் இவருடைய குழந்தையா அப்படின்ட்டு எல்லாருமே சாக்காகுறாங்க. நிலாவுக்கு அதுக்கு மேல தலையில இடியே விழுந்த மாதிரி இருக்கு. சொல்லுடி, இப்பயாவது உண்மையை சொல்லுடி, என் பிள்ளைய உயிரோட வச்சிருக்கியா கொன்னுட்டியா, உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் நிலா வேகமா ஓடியாந்து, அப்பா என்னப்பா இவங்கள உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லவும், இவ எப்படிம்மா இங்க வந்தா அப்படின்னு கேக்குறாரு.
அப்பா இது பல்லவனுடைய அம்மாப்பா அப்படின்னு சொல்லவும், என்னது பல்லவனுடைய அம்மாவா, இது இவ சொன்னாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்பதான் மனோகரனை பார்த்து நடேசன் சொல்றாரு, ஆமா இவளுடைய பிள்ளை தான் பல்லவன் அப்படிங்கிறாரு. ஏன்னா இவ கை குழந்தை ஒரு மாசம் குழந்தைய கையில வச்சுக்கிட்டு இருக்கையில தான் இவளை ஒரு பஸ் ஸ்டாப்ல பார்த்தேன். அந்த பஸ் ஸ்டாப்ல இவ குழந்தையோட நின்றுக்கிட்டு இருந்தா. அப்ப என்னம்மா நீ தனியா நிக்கிறேன்னு கேட்டதுக்கு, நான் ஒரு அனாதை, எனக்கு போக இடம் இல்லை, நானும் என் பிள்ளையும் சாக போறோம்னு சொன்னா நான் தான் இறக்கப்பட்டு என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வச்சிருந்தேன். இவ கை குழந்தையோட தான் பல்லவனை தூக்கிட்டு வந்தா இந்த வீட்டுக்கு. வந்து ஒரு 6 மாசம்தான் இருந்தா. அதுக்கப்புறம் இந்த குழந்தைய விட்டுவிட்டு இவ இந்த வீட்டை விட்டு போனவ இப்பதான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு ரொம்பவே சாக்காகிறாரு மனோகரன். 6 மாச குழந்தையில விட்டுட்டு போனவளை நான் இப்பதான் இவளை பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு நிலா, சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாத்துக்குமே சாக்காகுது. இப்ப என்னடானா இப்படி ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு எல்லாருமே சாக்கா பாக்குறாங்க. அப்ப நிலா வந்து கேக்குறாங்க, என்னப்பா இங்க என்ன நடக்குது அங்கிள், என்னதான் அங்கிள் நடக்குது, இவங்க யாரு, அப்போ உங்க ஒய்ப்பு இல்லையா, அப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் பல்லவன் பிறக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. எனக்கும் இவளுக்கும் பல்லவன் பிறக்கல அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த பல்லவன் வேகமா ஓடியாந்து, அப்ப நான் யாருடைய பிள்ளை, அப்ப நான் அனாதையா அப்படின்னு சொல்லவும் அப்பதான் மனோகர் சொல்றாரு, நீ அனாதை இல்லப்பா, என் தம்பி மையன் நீ தான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு ரொம்பவே சாக்காகுறாங்க நிலா. என்னப்பா சொல்றீங்க, உங்களுக்கு தம்பி இருந்தாரா அப்படின்னு சொல்றாப்ல. ஆமாம்மா, எனக்கு கூட பிறந்த தம்பி ஒருத்தன் இருந்தான், அது உனக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்றாரு. என் தம்பி பேரு தியாகு, அவன் இந்த நிக்கிறாளே இவளை திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். வந்ததும் எங்க அப்பா அம்மாவுக்கு பிடிக்கல, இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை, போயும் போயும் ஒரு வடநாட்டுக்காரிய கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டு படிவாசலை நீ மிதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்க தாத்தாவும் பாட்டியும் என் தம்பியை கோவத்தோட வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. அவனும் இவ்வளோ தூரம் நீங்கள் பேசுனதுக்கப்புறம் இன்னி நான் இந்த வீட்டு படிவாசம் கூட மிதிக்க மாட்டேன், நானும் இவளும் உயிருக்கு உயிராக நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அதனால இனிமே இவன் என்னைய நம்பி வந்துட்டா உங்கள் பேச்சை கேட்டு இவளை நான் விரட்டி விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கோவத்தோட இவளை கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். அதுக்கப்புறம் ஒரு 6-7 மாதம் இருக்கும். திடீர்னு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு போன் வந்துச்சு. அந்த போன் வந்ததும் நான் வந்து அந்த ஆஸ்பத்திரிக்கு போனேன். அங்கே அந்த சமயம் என் தம்பி உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தான். ஏதோ ஒரு விபத்தில் கால் ரெண்டும் போயிடுச்சு அவனுக்கு. அதுக்கப்புறம் அதே ஆஸ்பத்திரியில் ஒரு மாதம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கான். அதுக்கப்புறம் அவனால் உயிரோடு இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சு எங்கள் வீட்டு அட்ரஸ் எல்லாம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு எங்கள் அண்ணன்கிட்ட ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்னைய வர சொல்லியிருந்தான். நானும் அங்கே போயிருந்தேன். எதையோ சொல்ல வாயை எடுத்தேன். ஆனால் அவனால் எதுவுமே பேச முடியலை. ஒரு லெட்ரு மட்டும் இருந்துச்சு. அந்த லெட்டரை மட்டும் என் கையில் கொடுத்துட்டு அவன் எந்த இடத்துல உயிரை விட்டுட்டான். இதை பார்த்ததும் எங்களால் தாங்கவே முடியலை. எங்கள் அம்மா அப்பா ரொம்பவே துடிச்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த லெட்டரில் என்னதான் எழுதியிருக்கான்னு பார்த்தா இவளை பற்றின உண்மையை பூரா அதில் எழுதி வச்சிருந்தான். அப்பா, அம்மா, அண்ணே எல்லாரும் என்னை மன்னிச்சுக்கங்க.
அவளை நம்பி நான் வந்ததுக்கு எனக்கு கால் ரெண்டும் போனதும் தெரிஞ்சதுமே என்னைய பதறிட்டு பார்க்க வருவான்னு நினச்சேன். ஆனால் அவள் ஆஸ்பத்திரிக்கு வந்து என்ன வார்த்தை சொன்னான்னு தெரியுமானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் எழுத ஆரம்பிச்சிருக்கான் அந்த லெட்டரில். என் தம்பிக்கிட்ட போய் இந்த நிற்கிறாளே இந்த படுபாவி, அவள் போய் சொல்லியிருக்கா, உன் பணத்துக்கு ஆசைப்பட்டு தாண்டா நான் உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் உன் வீட்டில் அதை ஏற்றுக்கல. இப்போ 5 மாதம் வயிற்றுல மாசமாக வேற இருக்கோம். நம்ம குழந்தை பிறந்ததும் எப்படியாவது இந்த குழந்தைய காட்டி நம்ம அந்த பணக்கார வீட்டில் போய் வசதியாக வாழணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே இப்படி விபத்தில் போய் சிக்கி கால் ரெண்டையும் இழந்துக்கிட்டு இருக்க. இதுக்கப்புறம் உன் வீட்டிலே உன்னைய சேர்த்துக்கிட்டாலும் உனக்கு நான் பணிவிட செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு என்னால் முடியாது. பத்தாவதுக்கு உன் பிள்ளைய வேற நான் வகுத்துல செமந்திருக்கேன். இப்படியெல்லாம் ஆகும் தெரிஞ்சிருந்தா இந்த சனியனை கருவுலே நான் கலைச்சிருப்பேன். இப்பயும் உன் பிள்ளைய நான் முழுசா பெத்துருவேன். ஆனால் நான் அதை வச்சு வளர்க்க மாட்டேன். ஏன்னா இதை வச்சு வளர்த்தேன்னா நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? அதனால 3 மாசமோ 6 மாசமோ இந்த குழந்தையை வித்துப்புட்டு நான் என் வாழ்க்கையை ஜாலியாக வாழ்ந்துட்டு போவேன், குட்பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. அதுலேயே எனக்கு மனசு ரொம்ப வேதனைப்பட்டு தானே நான் இனிமேல் உயிரோட இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். அதுக்குள்ள உங்க முகத்தெல்லாம் பார்க்கணும் தான் உங்களை நான் வர சொன்னேன் அப்படி இன்னொரு வார்த்தையும் அவன் எழுதியிருந்தான். எப்படியாவது அவளை தேடி கண்டுபிடிச்சி என் பிள்ளைய அவட்ட இருந்து காப்பாற்றி உங்க பிள்ளையா நினச்சி அந்த பிள்ளைய நீங்கள் வளர்க்கணும்னே, இதானே என்னுடைய கடைசி ஆசை அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருந்தேன் அந்த லெட்டரில். இந்த லெட்டரை பார்த்ததுமே நானும் எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே கதறி துடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இவளை எங்கே தேடியும் நாங்கள் கண்டுபிடிக்க முடியலை. என் தம்பி இறந்து 1 வருஷம் இருக்கும். அப்போ இவளை சென்னையில் யாரோ வந்து 6 மாதம் குழந்தையோட பார்த்ததா சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து சென்னைக்கு வந்து நான் விசாரிக்க வந்தப்ப இல்லை அவள் மறுபடியும் இந்த ஊரை விட்டே ஓடிட்டா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இவளை தேடுற வேலையவே விட்டுட்டேன். அப்படியாப்பட்ட பாவி தான் இவ. பணத்துக்காக இவ என்ன வேணாலும் செய்வா, கொலை கூட பண்ண தயங்க மாட்டா. என் தம்பி சாகையில இவ வகுத்துல 5 மாசம் இல்லைன்னா அப்பயே இவ கருவை கலைச்சிருப்பா. 5 மாசம் ஆனதுனால கருவை கலைக்க முடியாதனால தான் முழுசா பிள்ளைய பெத்து எடுத்தா. அப்படியாப்பட்டவ இவ. மனோகன் சொல்றதை கேட்டு எல்லாருமே சாக்காகுறாங்க.